பேராசிரியரும் பட்டிமன்ற பேச்சாளரும் விமர்சகருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்திய உத்தமர் காந்தி எழுபத்தி ஐந்தாவது நினைவு தின நிறைவு விழா ஈரோடில் இருபத்தி ஒன்பது ஒன்று இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் கவியரங்கம் அமர்வு ஒன்றில் தலைமை வகித்து வாசித்த தலைமை கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சீரோடு பன்னலம் பெற்ற சீரோடு மஞ்சள், கைத்தறி துணி, நீர்நிலைகள் என பலவும் பெற்ற சீரோடு பன்னலம் பெற்ற ஈரோடையில் தன்னலமற்ற உத்தமர் காந்தி எழுபத்தி ஐந்தாவது நினைவு தின நிறைவு விழா. விழா விழா விழாமல் என்றென்றும் நிற்கும் நினைவு விழா, நிறைவு விழா. கலைவாணியை வணங்கி என் தலைமை கவிதையை வழங்குகிறேன். சாந்தம் திகழ் காந்தியாம், மனதில் ஏந்தி வணங்குவாம். சத்தியத்தில் சோதனைதாம், நித்திலத்தில் நேதியாம். சத்தியத்தில் சோதனைதாம், நித்திலத்தில் நியதியாம். எத்தனை சோதனைதான் வந்துற்ற போதிலும் அத்தனையும் வென்று சத்தியமே வெல்லும், சத்தியமே வெல்லும் இத்தரணியில் உணர்த்திய அகிம்சை வழி காந்தியாம். உண்மை கூட வியந்து பார்க்கும் வண்ணமாய், உண்மை கூட வியந்து பார்க்கும் வண்ணமாய் உண்மையாய் வாழ்ந்து வென்ற அண்ணலாம். ஆடை தன்னில் அக்கறை கொண்ட காந்தி, ஆடை தன்னில் அக்கறை கொண்ட காந்தி அரை நொடியில் அரையாடை அணிந்தார் மதுரையில் கண்ட காட்சியால். அரையாடை அணிவதில் திண்ணமாய் எண்ணம் கொண்டு இறுதி வரை இருந்தார். வட்டமேசை மாநாட்டிலும் சுற்றியிருந்தோர் ஏளனமாய் நகைத்த போதும் காந்தி அரையாடையில் இருந்ததால் வட்டமேசை மாநாட்டிலும் சுற்றியிருந்தோர் ஏளனமாய் நகைத்த போதும் தன்னிலை மாறா தகவாய் திகழ்ந்தாராம். காந்திய வழியில் சென்றிடு மனமே, மன சாந்தியை எளிதாய் பெற்றிடு தினமே. கடலில் இறங்கி உப்பை எடுக்க நடந்து சென்ற காந்தியுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் வருடம் மார்ச் மாதம் சபர்மதியிலிருந்து காந்தி செல்கின்றார். சபர்மதியிலிருந்து தண்டி இருநூத்தி நாற்பது மைல், நானூறு கிலோமீட்டர் சென்று சேர இருபத்தி மூணு நாட்கள் ஆனதாம். கடலில் இறங்கி உப்பை எடுக்க நடந்து சென்ற காந்தியுடன் வந்த மக்கள் கொஞ்சம் பேரு. தண்டி தன்னை அடைந்தபோது கடல் அலைதான் நாணியது மக்கள் அலையை பார்த்து.
உப்புக்கு வரி போட்டான் வெள்ளையன், உப்புக்கு வரி போட்டான் வெள்ளையன். ஒப்புக்கொள்ள மறுத்து உப்பெடுத்தார் கடலில் இறங்கி காந்தி. வரி போட்ட உப்பைத்தான் இன்று உரைப்பின்றி உண்ணுகின்றோம் நிறைவாக கைகளில் ஏந்தி. முரட்டுத்தன்மை கொண்ட ஒரு சிலரும் வெள்ளையனை விரட்ட உப்பை எடுக்க உவந்து வந்தனர். முரட்டுத்தன்மை கொண்ட ஒரு சிலரும் வெள்ளையனை விரட்ட உப்பை எடுக்க உவந்து வந்தனர். அகிம்சை வழியில் இவர்களா முடியுமா? வினாக்குறி வினவு முன்னே வியப்பு குறியிட்டது இவர்களின் செயல்கள். அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? அடித்தால் அடிப்பவர்கள் அமைதியானது எப்படி? முரட்டுத்தன்மை கொண்டவர்களும் மென்மையானது காந்தி சென்ற பாதையிலே கால் பதித்ததால். காந்தி சென்ற பாதையிலே கால் பதித்ததால் முரட்டுத்தன்மை மென்மையானது. வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன். வன்முறைதான் வெடிக்கும் என்று காத்திருந்தான் வெள்ளையன். வன்மை மென்மையானது கண்டு அரண்டு போனான் வெள்ளையன். வன்மை என்றும் நன்மை தராது, வன்மை என்றும் நன்மை தராது. முரட்டு குணத்தை விரட்டும் விதமாய் நடத்தி காட்டிய காந்தியைக் கண்டு வெள்ளை கொக்கு விரித்த சிறகை சுருட்டி கொண்டது அன்று. அகிம்சை தன்னை அகிலந்தன்னில் விதைத்து தாமே வெற்றி கண்டார் காந்தி. அந்த வழியில் நன்கு சென்றால் என்றும் பெறலாம் சாந்தி. வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. அருமையான தகவலோடும் சிறப்பான பதிவுகளோடும் இணைந்திருந்தீர்கள். மிக்க நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பீங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.